அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம மனிதர்கள் மத்தியில் அதிகமாக மூட நம்பிக்கை இருக்குது. ஏன் நம்ம வீட்டிலேயே ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கே நம்ம போகிறோம், வெளியில் போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சில மனிதர்கள் எங்கே போகிற அப்படின்னு கேட்டுட்டா, ஏன் இப்படி அபசகுணமாக போகிறப்பயே எங்கே போகிறேன்னு கேட்குற அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்குறதுனால என்ன வந்துட போகுது? இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனால் அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சது வேலை. இல்லை இதனால் என்ன, நம்ம போகிற காரியம் இறைவன் நமக்கு நாடாமல் எதுவுமே நடக்காது அப்படிங்கும் பொழுது நம்ம எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எங்கே இருந்தாலும் இறைவன் நாட்டப்படி தான் நமக்கு எல்லா விஷயமே நடக்குமே வழிய, இவங்க எங்கே போகிறோன்னு கேட்குறதுனாலையும் ஏன் இது மாதிரி கேட்குற, அதெல்லாம் போகிற இடம் விளங்குமா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பிறமத கலாச்சாரம். ஆனால் முஸ்லீம்கள்லையே இந்த ஒரு செயலை குறிப்பாக இந்த பெண்கள் அதிகமாக நம்புகிறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம இஸ்லாம் வந்து வலியுறுத்தலை. எங்கே போனாலும் அல்ஹம்துலில்லாஹ் தைரியமாக சொல்லிட்டு போங்க. ஆனால் அல்லாஹ்வும் காவல்னு வெளியில் போகும் பொழுது சொல்லிட்டு பிஸ்மில்லா சொல்லிட்டு உள்ளே வாங்க. அதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லியிருக்கே வழியே இந்த அனாவசியமான இந்த வார்த்தை எங்கே போகிற, என்ன பண்ணுற, என்ன செய்கிற அப்படின்ட்டு, ஆமாம் இந்த இடத்துக்கு போகிறேன், இந்த இடத்துக்கு வரேன், இந்த இடத்துக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டு தாராளமாக போங்க. ஆனால் போகிறப்பயே வாயை வச்சுட்டியா அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து ரொம்ப வேடிக்கையான ஒரு வார்த்தையாக இருக்குது. அது அதனால் ஒன்றும் நடக்க போகிறதும் இல்லை. நம்ம போகிற விஷயம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நாடுனா நல்ல விதமாக நடக்கும், அல்லாஹ் நாடுனா அது சோதனையாக கூட நமக்கு அமையும். அல்ஹம்துலில்லாஹ் எது நடந்தாலும் இறைவன் நாட்டப்படிதானே அல்ஹம்துலில்லாஹ் அந்த வாழ்க்கையை மூவ் பண்ணுங்க. சும்மா இந்த மாதிரி முன்னோர்கள் சொன்னாங்க எங்கே போகிறோன்னா இது ஒரு காமெடியாகவே ஆயிடுச்சு. சும்மா நான் சில மனிதர்கள் இதை நம்பாட்டி போனாலும் சில மனிதர்கள் இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. அந்த மாதிரி மனிதர்களுக்கு இறைவன் நமக்கு இருக்கான், இறைவன் நமக்கு போதுமானவன். முஸ்லிம் மனிதர்களுக்கு இறைவன் நமக்கு போதுமானவன். எங்கே போனாலும் இறைவனின் நாட்டப்படி தான் எந்த விஷயமே நடக்குமே வழிய, அல்லாஹ்வுடைய ஒரே ஒரு வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுன் காவல்னு சொல்லிட்டு வெளியில் போங்க. அந்த மாதிரி துவா ஓதிட்டு வெளியில் போங்க. வீட்டுக்கு வரும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு உள்ளே வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதுதான் அல்லாஹ் இறைவன் நமக்கு வலியுறுத்தியிருக்கான். அதனால் இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்டு போச்சு அந்த விஷயம் நடந்த மாதிரி தான், அந்த விஷயம் வழங்கின மாதிரி தான் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் உங்களுடைய அறியாமை. தயவுசெய்து அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் தவிர்த்து அதை சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இதையெல்லாம் போய் இந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் போய் மூட நம்பிக்கையாக உருவாக்கிட்டாங்கன்னு நினைக்கும் பொழுது தான் ரொம்ப நகைச்சுவையாகவும் இருக்குது, சிரிப்பாகவும் வருது, கொஞ்சம் மனசு வேதனையாகவும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் சிந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு தான் நேர்வழி கொடுப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.